வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்கு. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிய என்னுடைய பர்சனல் நம்பருங்க nine eight four zero one eight two five nine two. இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இப்படி தான் அமையுங்க. இந்த இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். இந்த நல்லதும் நடக்கும், இந்த கெட்டதும் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சினாரியோ அதை வந்து புட்டு புட்டு வைக்கும் ஒரு விஷயந்தான் இந்த பதிவு. ஸோ that நீங்கள் வந்து இது கொஞ்சம் லென்த்தாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. ஸோ பாருங்கள், தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கான விஷயம் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது இல்லையா? சொல்லும்போது அது கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். ஸோ அதுக்காக நீங்கள் கொஞ்சம் என்ன மன்னிச்சுக்கணும். தனுசு ராசி நண்பர்களுக்கு நன்மைகள் தரும் ஆண்டாக பிறக்கப் போகும் ஆங்கில புத்தாண்டு அப்படின்றது இருக்குங்க. இந்த வருஷம் ரொம்ப நல்லாவே இருக்கும். கிரகநிலைகள் உங்களுக்கு ஆனந்தத்தையும் லாபத்தையும் தரும் என்பதால் உங்களோட வளர்ச்சிக்கு தடை சொல்லவே இருக்காது, இருக்கவே இருக்காது. இருந்தாலும் பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே வந்து பயங்கரமாக சொல்லிட்டேன், அதனால் எதுவுமே இருக்காதுன்னா இங்கே ப்ளஸ் அண்ட் மைனஸும் இருக்குது, எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வருஷ பிறப்பில் ராகு பகவான் மிகவும் நல்ல பலன்களை தரும் வலுவான மூன்றாம் இடத்துக்கு மாறுகிறார். அதே போல உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் இந்த வருஷம் மே மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலிருந்து யோகங்களை தரக்கூடிய ஏழாம் இடத்துக்கு மாறி ராசியை பார்க்க போகிறார். அதனால தான் நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் பணம் வைங்க, இந்த மார்ச், ஏப்ரல், மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருங்க அப்படின்லாம் சொன்னோம் இல்லைங்களா? அதுக்கான எல்லா காரணமும் இதுதான். இப்போ நம்ம எதெல்லாம் செய்கிறோமோ பின்னாடி நல்லா இருக்குங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் உண்டியில் காசு போடுறீங்க இல்லையா? உண்டியில் காசு போட்டால் என்ன ஆகும்? சேரும். சேர்ந்து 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 என்ன ஆகும்? மென்மேலும் சேரும். அதை என்னைக்காவது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுதான். ஸோ அதனால தான், ஏன்னா இந்த இந்த ஒரு ஆறு மாதம் டைம் இருக்கு இல்லையா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரி, நெக்ஸ்ட்டு ஏழாம் இடத்துக்கு மாறி நம்ம குரு பகவான் என்ன பண்ண போகிறாரு? பயங்கரமான விஷயங்களை நமக்கு தரப்போகிறார். ஏழாம் பார்வையும் வேற, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதன் மூலம் இந்த வருஷத்தில் உங்களுடைய கடன், நோய், இல்லை எதிர்ப்பு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே, அந்த அமைப்புகள் எல்லாமே ரொம்ப வீக்னஸ் ஆகிடுங்க. இதனால் இதுவரையில் இருந்து வந்த கடன் தொல்லைகள் நீங்கும். அதே போல் உடல் ரீதியான இருந்து வந்த பாதகங்கள், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைப்பா, நடக்கவே முடியலப்பா, மூட்டு வலிப்பா, ஏதோ ஒரு பிரச்சனைப்பா, சும்மா அந்த கூட தலைவலிக்குதுப்பா அப்படின்றலாம் இருக்கும்ல, அது எல்லாமே நீங்கும், நிச்சயமாக நீங்கும். ஏன்னா அருமையான இடத்துல குரு பகவான் வரார். வருமானம் குறையும் போது தான் கடன் வாங்க நேரிடும் இல்லையா? அது உண்மை. இனிமேல கடன் வாங்க தேவையே இல்லை அப்படின்ற அளவுக்கு நிலைக்கு நீங்கள் வரும்போது எப்படி இருக்கும்? வருமானம் நல்லா வரும், அதனால நீங்கள் கடன் வாங்க தேவையில்லை. ஆனால் பழைய கடன்காரன்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருப்பான், இல்லை நேற்றே ஃபோன் பண்ணியிருப்பான், இல்லை நாளான்னைக்கு ஃபோன் பண்ணுவான், இல்லை நீங்கள் பாருங்களேன் இந்த பத்து நாளில் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவான், என்னப்பா அந்த பழைய கடனை கொடுக்கல அப்படின்னு. அதெல்லாம் மனசில் வச்சிக்கவே வச்சுக்காதீங்க. உங்களுக்கு பொருளாதார நிலை அப்படின்றது மாறும், மாறிடுச்சு, மாறப்போகுது. ஸோ that நீங்கள் வந்து அருமையாக இருக்க போகிறீங்க. நான் என்ன எல்லாமே அருமையாக சொல்லிட்டுருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நான் மேற்கொண்டு சொல்கிறேன், என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படி அதுவும் சொல்கிறேன், கேளுங்க. ராகு கேதுக்கள் இவங்க பார்த்தீங்கன்னா மூணு ஆறு பதினொன்று அப்படின்னு அமையும் போது வலிமையான நன்மைகள் செய்வாங்க. அதனால் இதுவரையில் உங்களுக்கு வளர்ச்சியை தடுத்து கொண்டிருந்த எதிர்ப்புகள், பொறாமை, போட்டி, அட்டகாசம், அது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒதுங்கி ஓடி போயிடுங்க. அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு இந்த வருஷம் அருமையாக இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் அருமையாக இருக்கும். அதே போல் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து பண பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பார். ஏன்னா டைரெக்டாக குரு பகவான் உங்கள் உங்கள் ராசியை, அதாவது உங்கள் வீட்டு அப்பா உங்களையே பார்க்குறாரு அப்படின்னா உங்களுக்கு எதனா கெடுதல் செய்வாரா? நிச்சயமாக கிடையாது. அதனால் இந்த அமைப்பு எந்த விதத்துலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியில் டவுன்ஃபால் கொடுக்கவே கொடுக்காது. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கான மேட்டர்லாம் விஷயங்களெல்லாம் சொல்லணும் இல்லையா, லென்த்தாக தான் போகும். ஆனால் நீங்கள் பாருங்களேன், வீடியோவை மட்டும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேன்றீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு சதவீதம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறாங்க. அது கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன ஆக போகுது? எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு நான் அடுத்தடுத்து நான் பேசுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல உத்வேகமாக இருக்கும் இல்லையா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, நெக்ஸ்ட்டு ராகு கேது நிலைகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு, வெளிநா வெளி மாநிலம் தொடர்பான எல்லா விஷயங்களும் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. அதாவது நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, ஹைதராபாத்தில் வேலை. சரி, சென்னையில் நான் வந்து முப்பத்தஞ்சாயிரரூபா வாங்கிட்டு இருக்கேன், ஹைதராபாத் என்ன வாப்பா உனக்கு எண்பதாயிரரூபா சம்பளம், கமான் தங்கு, உனக்கு ஒரு வீடு இருக்குது, உனக்கு ஒரு guest I mean guest house இருக்குது, அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் அமையும். இந்த அமைப்பின் மூலம் வேலை, தொழில் இந்த இடங்களில் நல்ல பொருளாதாரமும் சரி கௌரவமும் சரி உங்களுக்கு கிடைக்குங்க. ஏற்கனவே இந்த வருஷத்தை பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே உங்களுக்கு படிப்படியான நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். சில பேருக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்காது. சில பேர் பல பேர் எனக்கு ஒன்றுமே நடக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள் முதல்ல. அங்கே என்ன விஷயம் நடக்குது, கிரகங்கள் எங்கே இருக்குது, தசாபுதி என்ன, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். உங்கள் முதல்ல ஜாதகத்தை பார்க்கணுங்க. சர்டிஃபிகேட்டே இல்லாமல், அதாவது மார்க் ஷீட்டே இல்லாமல் எப்படி உங்களை ஒருத்தர் வேலைக்கு சேர்த்துப்பார் சொல்லுங்கள்? ஸோ உண்மையாக சொல்லணுன்னா உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் மாதிரி உங்களுடைய ஜனன ஜாதகம் அப்படின்றது இருக்கணும். ரொம்ப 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 முக்கியம். சரி, ஓகே. இந்த ஆரம்பத்தில் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. வருமானங்களையும் உங்களுக்கு தரும் அப்படின்றதுல உறுதி. சரி, செய்கிற தொழில் நான் ரொம்ப பயங்கரமாக முயற்சி பண்ணுறேன், ஏதோ போடுறேன், என்னோடய ஸ்டஃப்பெல்லாம் போடுறேன், என்னோடய முயற்சி எல்லாமே போடுறேன் அப்படின்னா இது வரைக்கும் போட்டு போட்டு எதுவுமே வரலையே அப்படின்னா இல்லை இல்லை இப்போ வரும். நீங்கள் ஏற்கனவே செஞ்சீங்க தெரியுங்களா, அதுக்கான பலன்கள் எல்லாமே இப்போ தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது நீங்கள் நாலு வருஷமாக போட்டிருந்தாலும் சரி, ஆறு மாதம் முன்னாடி போட்டிருந்தாலும் சரி, இப்போ தான் உங்களுக்கு அது வரும். நிறைந்த லாபங்களை இப்போதும் உங்களுக்கு அது கொடுக்கும். கண்மூடி கண் திறப்பதுக்குள்ள மார்க்கெட்டில் நீங்கள் எப்படி வளர்றீங்க அப்படின்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அது மார்க்கெட் சென்ஸ் நீங்கள் இருக்கிற ஐ மீன் ஃபீல்டு, அந்த ஃபீல்டில் அருமையாக வளருவீங்க. அதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்குது. என்னப்பா எல்லாமே நல்லதே சொல்லிட்டு இருக்க, கெட்டது வரேன் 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 வரேன். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு நல்ல வேலையில் இருக்க, நல்ல பெயர் வாங்கியிருக்கீங்க. ஆனால் ரொம்ப நேரமாக, ரொம்ப நாட்களாக, ரொம்ப வருஷங்களாக அந்த ஆஃபீஸ் வந்து உங்களுடைய திறமையை பார்க்கவே இல்லை, இல்லை ரெக்கக்னேஷன் கொடுக்கவே இல்லை, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கல, ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுக்கல அப்படின்னாலும் நினைக்கிறீங்க இல்லையா? நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனுசு ராசி நண்பர்களுக்கு இது நடக்கும். எழுதி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனோ இல்லை ஒரு இன்க்ரிமெண்ட்டோ இல்லை ஒரு ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வித் ப்ரொமோஷனோ அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்குங்க. இது வரைக்கும் நல்ல வேலையே கிடைக்கல, நான் ரொம்ப வேலையே இல்லாமல் திண்டாடிட்டு இருக்கேன், எனக்கு பொருத்தமான சம்பளத்துக்கு கூடிய வேலை கிடைக்கல, தொழிலில் முதலீடு செய்ய முடியாமல் திணறிட்டு இருக்கேன், முதலீடு செஞ்சாலும் அங்கே வந்து நஷ்டம் வந்துடுச்சு, அதுக்கப்புறம் நான் பயத்திலேயே முதலீடு செய்யவே இல்லை அப்படின்னா ஃப்ரீயாக விடுங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். ஏன்னா கிரக மாற்றங்கள் அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. ஆனால் சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், எது எதில் உஷாராக இருக்கணும், எது எதில் செய்யக்கூடாது அப்படின்றது. மற்றபடி தைரியமாக இறங்குங்க, ஒரு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அதே போல் சுயதொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இதுவரையில் இருந்து வந்த தேக்க நிலைகள் மாறி தொழில் சூடு பிடிக்கும், வருமானம் நல்லா வருங்க. வியாபாரிகள் அனைத்திலும் வெற்றி காண்பார்கள். அதாவது நீங்கள் எதிரிகள் ஓட்டம் பிடிப்பாங்க. தனுசு ராசி நண்பர்கள் பார்த்தா ஓட்டம் பிடிச்சிடுவாங்க. வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் லிக்விடு சம்மந்தமான விஷயங்கள் எதனா செய்கிறீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே போல் இரும்பு சம்பந்தமான முக்கியமாக இந்த கோல்டு, டைமண்டு, இந்த சில்வர் அதெல்லாம் கிடையாதுங்க. இரும்பு சம்பந்தமான தொழில் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்புங்க, நான் ஜாதகம் அனுப்புகிறேன். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கலாம். அதே போல் பங்குதாரர்கள், அதாவது பார்ட்னர்ஷிப் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து அங்கே ஏற்கனவே இருந்துட்டு வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். அதே போல் கூடுதல் லாபம் வரும். எங்கே? பார்ட்னர்ஷிப்பில். பார்ட்னர்ஷிப் வந்து ஸ்ட்ராங் ஆகும். பார்ட்னர்ஷிப்பாக பார்ட்னர்ஷிப்னால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் அப்படின்றது கிடைக்கும். நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு இப்போ அமையும். எப்போ? அதாவது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே நீங்கள் மே மாதத்துக்கு மேலே வச்சுக்கோங்க, இப்போ அமையும். நண்பர்கள், நலம் விரும்பிகள் மூலம் பொருளாதார உதவிகள் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த நேர காலகட்டம் அப்படின்றது நான் முழுசாக மாதம் மாதத்துக்கு நான் சொல்ல, ஓவரால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் இங்கேயும் சில விஷயங்கள் இருக்குது. என்ன விஷயங்கள் அப்படின்னா, உங்களுடைய நாலாவது ஸ்தானம் அப்படின்றது தாய் ஸ்தானம், சுகஸ்தானம். இந்த நாளா தூக் தூக்கத்துக்கான ஸ்தானமும் அதுதான். ஸோ தூக்கம் கெடலாம். வீட்டில் எல்லாமே சந்தோஷமாக இருப்பீங்க, குடும்பத்தோட அருமையாக இருப்பீங்க, ஜாலியாக இருப்பீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த மாதிரி தான் உங்களோட இப்போது இருக்கக்கூடிய ஜாதகம் அப்படி தான் அப்படி தான் இருக்குது. ஐ மீன் காலகட்டம். ஆனால் என்ன ஆகும்னா, நீங்கள் பல கோடி சம்பாதிச்சாலும் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க இல்லையா, அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ that அதனால தான் நான் முன்கூட்டியே சொன்னேன், ஃப்ரிட்ஜில் பணம் வைங்க. ஏன்னா சுகஸ்தானம் பாதிக்கப்படும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச பிறகு, சுகஸ்தானம் அப்படின்றது எது? பணம் ப்ளஸ் அம்மா ப்ளஸ் தூக்கம். இந்த சின்ன பரிகாரம் இருக்கு இல்லையா, வீட்டில் ஃப்ரிட்ஜில் நூறுரூபா, அதாவது சில பேர் கேட்டாங்க, நூறுரூபா வச்சு நான் என்ன சார் பண்ணுறது, நாளைக்கு எடுத்துடலாமா, நாளைக்கு எடுத்துடலாமா? இல்லை இல்லை, அப்படியே விடுங்க, அப்படியே நாலு மாதத்துக்கு அப்படியே விடுங்க. உங்களால் நூறுரூபா வைக்க முடியலையா, ஒரு ரூபா வைங்க, ஒரு ரூபா காயின் வைங்க, தப்பே கிடையாது.
உங்களால் ஐநூறுரூபா நோட்டு வைக்க முடியுதா? ஒரு நல்ல பிளாஸ்டிக் கவர், பிளாஸ்டிக் பாக்ஸு, இல்லை ஒரு நல்ல ஒரு சில்வர் மீன் சில்வர் டப்பாவில் போட்டு வைங்க, தப்பே கிடையாது. இது இது செஞ்சுட்டே வாங்க. உங்களுக்கு இது இது ஒரு பரிகாரம். ஆக்சுவலாக நான் சொன்னது உங்களுக்கு பரிகாரம். உங்களுக்கு பணம் சேரும், பணம் சேர்ந்த பிறகு நீங்கள் பயங்கரமாகிடுங்க அப்படி கிடையாது. இது உங்களுக்கு இது ஒரு பரிகாரம். அந்த பரிகாரத்தை செய்யுங்க. செஞ்சுட்டே வந்தீங்கன்னா மென்மேலும் உங்களால் நல்ல வளர்ச்சியை பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த இந்த குறுகிய காலகட்டத்தில், குறுகிய காலகட்டம் சென்ஸ் என்ன, அடுத்த ஒரு வருஷம் அடுத்த ஒரு வருஷத்துக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வராமல் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கலாம். நீங்கள் யாருக்கும் எதுவும் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஃப்ரிட்ஜில், உங்கள் வீட்டு வீட்டில் இருக்கிற ஒரு குளிர்பானையில் பணம் வைக்க போகிறீங்க, அது உங்களுக்கு தான். ஸோ அதனால் நீங்கள் அதை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யுங்க. இந்த வருஷத்தில் உங்களால் முடிஞ்சால், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களால் முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு திருச்செந்தூருக்கு மட்டும் போயிட்டு வந்துடுங்க. மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. ஐ மீன் முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா இந்த வருஷத்தில் ஒரு முறையாச்சும் அந்த திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க, பொங்கு சனிக்கான இடம். அங்கே போயிட்டு சனி பகவானை பார்த்துட்டு அவருக்கான பூஜைகளை செஞ்சுட்டு தொட்டு வணங்கு வாங்க. அதே போல் மாதத்தில் உங்களால் நாலு சனிக்கிழமை வருது இல்லையா, நாலு சனிக்கிழமையில் முடியலன்னா கூட ஒரு சனிக்கிழமையாவது சிவபெருமான், பார்வதி அம்மா, கால பைரவர் வழிபாடை செய்யுங்க. இந்த வீடியோவை நான் ரொம்ப ரொம்ப அவசர அவசரமாக தான் போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா டேட் நெருங்க போகுதே, நீங்கள்லாம் பார்த்துக்கணும் இருக்கணும் அப்படின்னு தான். ஸோ that இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் மாதம் மாதம் எப்படியும் வீடியோ தான் போடுறேன் இல்லைங்க. மாதம் ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போடுறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே விரும்புங்க, நல்லபடியாக நம்ம இருப்போம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at Gmail dot com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இது எல்லாமே அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் அனுப்பலாம். ஸ்க்ரீனில் இந்த வாட்ஸ்அப் நம்பர் வரும், அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன்.
ஜனவரி ஒன்றாந்தேதி இன்னும் பத்து பதினஞ்சு நாளில், ஐ மீன் பத்து நாள்லேயே வந்துட்டு போகுது இல்லையா? முதல் நாள் முதல் செலவு, அதை வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல விஷயத்த கையாளுங்க. என்னதான் ஏப்ரல் ஃபோர்டீன்த்து தான் நமக்கு வந்து முதல் நாளாக இருந்தாலும் கூட அது வந்து உண்மை. இது வந்து மனநிலையை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். ஸோ இந்த நாள் ஒரு நல்ல பொருளை வாங்குங்க. ஒரு சிறப்பான பொருளுக்கான, அது அதுவும் சக்தி வாய்ந்த பொருளுக்கான விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. அது என்னன்றது உங்களுக்கு இஷ்டப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அது வந்து சொல்கிறேன், நீங்கள் அதை வாங்கலாம். முதல் நாள் முதல் செலவு, ஜனவரி ஒன்றாந்தேதி முதல் நாள் முதல் செலவு, இதை செய்யுங்க. உங்கள் வீடு தேடி அந்த பொருள் வரும். ஸோ நன்றி. நான் இதை பற்றி நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடும்போது பார்க்கலாம். போடுறேன்னா இல்லைன்னு தெரியல, மேபி பார்க்கலாங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.